எந்த பாதிப்பும் இல்லை. பட் நீங்கள் ஒரு அணு உலையை அவ்வளவு எளிமையாக கட்டமைச்சிட முடியாது. ஏன்னா சின்ன சின்ன கதவு போட்டு திறந்துடவா முடியும் அதை? அப்போ அதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுருப்பாங்க அவங்க. பெரிய ஒரு என்ட்ரன்ஸை எவ்வளோ ஏற்பாடுகள் செஞ்சுருப்பாங்க. அப்போ நீ அதை உடச்சிருக்க அப்படின்னா அது காசு கொடுன்னு கேட்குறாங்க ஈரான். புரியுதா உங்களுக்கு? அப்போது அதுக்கான இழப்பீடு வேணும்னா நீ அடித்தது என்ட்ரன்ஸ் ரெண்டையும் அடிச்சிருக்க, என்ட்ரி கேட்டையும் எக்ஸிட் கேட்டையும், அதுக்கான காசை கொடுத்துட்டு முதல்ல கிளம்பு. இப்போ உங்கள் வீட்டு காரை ஒருத்தன் வந்து உரசிட்டு போயிட்டான் அப்படின்னா எனக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. ஏன்னா நான் வந்து BMW car வச்சிருக்கேன். நீங்கள் உயர் ரக கார் வச்சிருக்கலாம், சேதமடையாத காரை யாரும் வச்சுக்க முடியாது. ரைட்டா? அது எலான் மஸ்க் தயாரிக்கக்கூடிய காராக இருந்தாலும் சரி, எலான் மஸ்க் விண்வெளிக்கு அனுப்பக்கூடிய சேட்டலைட்டாக இருந்தாலும் சரி, அது மற்றவங்க எங்கேயாவது வந்து எதிரி வந்து அட்டாக் பண்ணுறாங்க. எலான் மஸ்க் அப்படி இல்லை, அவர் அவரே வந்து வெடிக்க வச்சுக்குவார். ஸோ அப்படிப்பட்ட உன்னதமான சிந்தனையாளர்களும் அறிவாளிகளும் தான் அமெரிக்காவை ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஒரு பயங்கரமான ஒரு நல்ல விஷயம் ஒன்று வெளியில வந்திருக்கு. அது என்னன்னா,